அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா வீட்டில் வாசலில். வாசல்லேருந்து மறுபடியும் வேலைக்கு போகணும். போயிட்டு அடுத்த லீவ். நல்ல வெதர், டயர்டாக இருக்குது எனக்கு ட்ராவலிங். இந்த வாட்டி நான் காரில் போகல. நான் வந்து மைக் வேல்ஸு தான் யா நான் வந்து ட்ரெயினில் தான் போகிறேன். ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்க போகுது. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ட்ராமில் போகிறதுனால, இருங்க கையை மாற்றிக்கிறேன், எதுக்கு எடுத்தாலும் கார் தானே. ஸோ கொஞ்சம் தூரம் இப்போ ட்ரெயினில் போகிறேன். எனக்கு இது புது அனுபவம் சொன்ன மாதிரி. ஸோ ஸோ அந்த காணொளி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காணொளிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொளிக்கு போகலாம். இப்போ நான் வந்து பஸ் எடுக்கிறதுக்கு தான் போய் கொண்டிருக்கேன் ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷன் வரைக்கும் இல்லை, ஸ்டேஷனுக்கு போகல, பஸ் ஹோல்ட்டுக்கு போகிறேன். பஸ் எடுத்து பஸ்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இங்கே பிரபலியமான ரயில்வே ஸ்டேஷன் பானம் எஸ்பி, அதுலக்கு தான் போக போகிறேன். டிக்கெட்டெல்லாம் ஆல்ரெடி ஆன்லைனில் புக் பண்ணியாச்சு. ஸோ யா ஒரு மாதிரியாக தான் இருக்குது தனியாக போகிறது. கார்லனா நான் போகிற இடத்துக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், ட்ரெயினில் எனக்கு ரெண்டரை மணி நேரம் பிடிக்குது. மேபி அந்த பஸ் எல்லாம் எடுத்து போகிறனால தூரமாக இருக்கிறபடியாக்கம். யா நான் பஸ்ஸில் ஏறிட்டு காணொலியை தொடர்றேன். மேலே எங்களோட வீட்டில் இருந்து டைரக்ட் பஸ் வந்து ஸ்டேஷனுக்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கு இல்லைன்னு போட்டிருக்கு. ஸோ நான் இந்த பஸ் எடுத்து எங்கே போகணுன்னா, ஐயே பஸ்ஸும் வந்துச்சு, பஸ்ஸு வந்துச்சு. என்னை இப்போது ஒன்றும் பண்ணல அது. ஸோ நாம் ஒரு ஜோனுக்கு எடுப்போம். ஆல்ரெடி டிக்கெட் காட்டியிருப்போம் நாங்கள் எப்படி எடுப்போம்னு. இப்படி தான் இதை ஸ்கேன் பண்ணோன்னா டிக்கெட் கீழே இருந்து வரும். பஸ் போயிருச்சு. ஸோ வெயிட் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழியும் இல்லை. அந்த டைரக்ட் பஸ் இருந்திருந்தால் எங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் அது இல்லாமல் போயிடுச்சு. அதான் ஒன்று, வேறு வழி இல்லை, வேறு ஒரு பஸ்ஸும் இல்லை. பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நம்பர் தான் இருக்குது. அது மூணு இருபத்தாறுக்கு தான் வருது. ஸோ மோர் தென் டென் மினிட்ஸ்க்கு மேலே இருக்குது. நாம் வந்து இப்போது அங்கால போயிட்டு பார்ப்போம். அந்த பஸ் கண்டிப்பாக வானத்துக்கு இருக்கும்.
அங்கால போய் பார்ப்போம். பாக்ராப்பில் இருந்து போவோம்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி போவோம்னு நம்புகிறோம். இது வந்து எங்களோட கிரோஸ்ட் கார்டன் பார்ட் ஸ்விஸ்லேயே பாக்ராப்னு சொல்கிறது. இப்போ இதில் நாற்பத்தஞ்சு நம்பர் பஸ் இன்னைக்கு ஓடுதா? அப்பா கடவுளை கண்ட மாதிரி இருக்குது. சரியா, இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் பஸ் வருதா? குட். நீங்கள் யோசிக்கலாம், ட்ரெயின் பயணம் என்ன என்ன ஒரே மாதிரி தானே இருக்க போகுது. எஸ், எனக்கு இது ஒரு ஞாபகார்த்தமான பதிவாக இருக்க போகுது. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து ட்ரெயினில் போயிருக்கேன், இல்லைன்னு இல்லை, நான் ட்ரெயினில் போயிருக்கேன். ஆனால் இப்படி நான் வேற ஒரு சிட்டிக்கு ஃபார் ஒர்க் பர்பஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது. எப்போவும் கார் தான். மயு நீங்கள் கேட்கலாம், ஏன் மயு கொண்டு போயிட்டு விட்டுருக்கலாம் தானே? எஸ், மயுக்கு ஒர்க், ஸோ அதனால தான் அவரால் வர முடியல. அண்ட் இருக்காங்க, நான் கேட்கல யார்கிட்டேயும். ஸோ இது நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு தான் ட்ரெயினில் போய்கிட்டு போகிறேன். பஸ் வந்து இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வரணும், இன்னும் வரலை. ஹோப்ஃபுல்லி வந்துடும்னு நம்புகிறேன். நான் சொன்ன மாதிரி பஸ் இல்லை, அந்த டைமெல்லாம் போட்டிருந்தா சரி. ஆனால் இன்னைக்கு பஸ் இல்லை. அதனால நான் பஸ்ஸில் போயிட்டு தான், இருங்க எப்படி கிளியராக யா பஸ்ஸில் போயிட்டு தான் ட்ராமில் நான் ஸ்டேஷனுக்கு போகணும். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் டைரெக்டாக ட்ராம்லேயே ஏறி போயிருக்கலாம், அதுவும் ரெண்டு ட்ராம் மாறணும். ஸோ இது வந்து போயிட்டு ஒரு இடத்துல இறங்கி இன்னொரு இடத்த மாறுவோம். இப்போ டைம் மூணு இருபத்தொம்பது. ஓகே, யா போவோம். நான் உங்களுக்கு பஸ்ஸில் எதுவும் சுவாரஸ்யமாக இருந்தால் காமிக்கிறேன். பஸ் பெருசாக இங்கே பஸ் இருக்குது முன்னுக்கு. இங்கே இதுதான் பஸ் சீட்டு. இங்கே வந்து ஹைட் அட்ரஸ் இருக்குது, அதாவது வீல் சேர்க்காரங்களுக்குண்டு இருக்குது, வண்டியில் வரவங்க, அதாவது குழந்தைங்கள வண்டியில் கொண்டு வருவாங்க தானே, அவங்களுக்குண்டு இருக்குது. அப்போ அதுங்கெல்லாம் செட் பண்ண டிரைவர் பார்த்து இறங்கி தான் செய்வார். இங்கே கண்டக்டர் கிடையாது. வெளியே நாங்கள் வேர்க்கு சாரி வெளியே நாங்கள் டிக்கெட் எடுக்கிறபடியாக. ஸோ பஸ்ஸில் நான் ரூட்டுகளை காட்டிட்டு வரேன். அண்ட் சுவாரஸ்யம் எதுவும் நடந்துச்சுன்னா காமிக்கிறேன், இல்லைன்னா நாங்கள் ட்ராம் வரைக்க மீண்டும் காணொலியை தொடர். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ட்ராமில் வந்து ஏறிட்டோம். பஸ்ஸை விட்டு இறங்கி ட்ராமில் போய் கொண்டிருக்கோம். இது நாலு ஹோட்டலு அப்படி பானோஃப்க்கு போகுது. ஸோ ட்ரெயின் ஏறும்போது நான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தொடர்றேன், சரியா? ஏன்னா இதெல்லாம் பார்த்த காணொலி தானே. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் பாசல் ரயில்வே ஸ்டேஷன், எஸ்பிபி எஸ்பிபின்னு சொல்கிற ரயில்வே ஸ்டேஷன்.
டிக்கெட் எடுத்தனால பெரிய டிக்கெட் எடுக்கிற வேலை ஒன்றும் இல்லை. ஆனால் ரெண்டு மூணு திங்ஸ் வாங்கணும். ஸோ வாங்கிட்டு நம்ம பிளாட்ஃபார்முக்கு போவோம். வெளியே வந்துட்டோம். ஸோ வெயிட் பண்ணி ஆகணும். ஏன்னா பிளாட்ஃபார்மில் இது போடலை, இன்னும் பிளாட்ஃபார்ம் போடலை. நான் ஆன்லைனில் தான் செக் பண்ணேன், நம்பர் செவனில் போட்டிருந்துச்சு. ஸோ நம்பர் செவன் இருங்க. யா, பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன்னு போட்டிருக்கு. பட் எங்களுக்கு டைம் இருக்கிறனால கொஞ்சம் கடைகளுக்கு போயிட்டு போவோம். டைம் இருக்குது தானே, ஸோ அவசரப்பட தேவையில்ல. காதுக்கு பாட்டை போட்டுட்டு போக வேண்டியதா. சேல் போட்டிருக்காங்க, ஸோ எங்களுக்கு நல்லது. போயிட்டு பார்ப்போம். என்ன வாங்குறது பிரச்சனை இல்லை, எல்லாம் தூக்கி ஏற்றி பறித்து அதுதான் செய்யணும். ஸோ ஓகே, போய் பார்ப்போம் கடைக்கு. எங்களோட ட்ரெயினுக்கு வந்து இல்லையா தெரியுது, அது ரெட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வேறு வழி கண்டுபிடிக்கணும், வேறு வழியில் போகணும். சாரி, வேறு வழியில் போகணும். ஏற்கனவே இன்றைக்கி பஸ்ஸு வேறு மாதிரி வரலை, அப்புறம் ட்ராம் வரலை, இப்போ ட்ரெயினும் எப்படி பார்ப்போம் பயணம் எப்படி போக போகுதுண்டு. ட்ரெயினில் தான் போகிறேனா இல்லை கடைசியில் காரில் தான் போகிறேன்னான்னு தெரியாமல் இருக்குது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன நிலைமைன்னா, இங்கே இருந்து நான் வேற ஒரு சிட்டிக்கு போயிட்டு அதிலிருந்து இன்னொரு ட்ரெயின் எடுத்து என்னோட சிட்டிக்கு போகணும். சத்தியமாக செம்ம கடுப்பாயிட்டு. ஏன்னா ட்ரெயினில் இப்போ வேறு சிட்டிக்கு போயிட்டு சுற்றி போகணும். எனக்கு உண்மையாக என்ன சொல்கிறது, நான் தொடங்கிக்கே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் தானே, அது இது அவ்வ அதுக்குள்ள இருக்கு சொல்லியிருப்பேன். எனக்கு பஸ் இருக்குல்ல, பஸ்ஸில் இல்லை, இப்போ இந்த டைரெக்டாக பஸ் இல்லை. அதை என்ன சொல்கிறது, பயணம் போய் சேருவேனான்னு தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு எப்போ வரைக்கும் போகலான்னு பத்து மணி வரைக்கும் போகலாம், அதனால நோ ப்ராப்ளம். ஆனால் என்னால் எவ்வளோ கடுப்பாயிட்டு தெரியுமா எனக்கு. ஷிட், எனக்கு கூல் பண்ணுறதுக்கு இனி அங்கால போயிட்டு பஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது, அது வேற ஒரு பிரச்சனை. இது வேறு தண்ணி தான் எடுத்துச்சு. ஸோ ஒரு சாரிட்டி ரெட் பேஷன் ஃப்ரூட்டில் செய்ததா ப்ளூவா திறக்கிறதுக்கு வேறு பத்து பேர் தேவை. ஐயோ, இது வேற படுத்து எடுத்துட்டு ஏன் இது வாங்கினேன்னு இருக்கு. It's okay.
ஒன்று சொல்லி ஆகணும். இப்போ நான் கிளம்புறேன் தானே, திரும்பி பாசலுக்கு தான் வரணும், எனக்கு தெரியாது. மண்டை அடிக்குதியா? என்ன பிரச்சனைனா, நான் காரில் போயிருந்தா கார் அங்கே நான் வந்து ஃபைவ் டேஸ் விட முடியாது. பைக்கில் போயிருக்கலாம், ஆனால் பைக்லேயும் அதுதான் பிரச்சனை. நான் சரி சீட் நம்மளோட இருக்குது, நான் சீட் புக் பண்ணேன், நான் நார்மலாக புக் பண்ணேன், எனக்கு சத்தியமாக தெரியும். இல்லை சீட் புக் பண்ணலை,
Mannheim.
கடுப்பு ஏற்றுறாங்கய்யா. பைக்கில் ஏன் போகலான்னா லக்கேஜ் கட்டிட்டு போகலாது, இல்லைன்னா பைக்கில் போயிருக்கலாம். எனக்கு உண்மையில் கார்லேயும் சரி பைக்லேயும் சரி நாற்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் நான் போகிற இடத்துக்கு. ஆனால் ட்ரெயினில் போகிறேன்னா ரெண்டரை மணி நேரம் பிடிக்குது. இப்போது நான் கிட்டத்தட்ட நான் வெளிக்கிட்ட டைம் வந்து நாலு சம்திங், இப்போ ஆறு சம்திங் ஆயிட்டுது. ரெண்டு மணித்தியாலம் இங்கேருந்து அங்கே போக ஒரு மணித்தியாலம், ஸோ மூணு மணித்தியாலம் ஆகிடும். ப்ளஸ் அங்கேருந்து திரும்பி வர்றது நாலரை மணித்தியாலம், நாலரை அஞ்சு மணி நாலரை மணித்தியாலம் பயணம் ஆகுது.
Not Zurich, they go back to Basel. You can't go to.
இப்படி ஒரு பயணம் போனதில்லை. பசிச்சா சாப்பாடு இருக்குது சாப்பிட்றதுக்கு, ஆனால் சாப்பிட ஒரு டென்ஷனாக தான் இருக்குது. அதுவும் என்னென்னா, இப்போ நாம் எப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு நடந்துச்சு தானே, கோவப்பட்டு பிரயோசனம் இல்லை. ஆனால் ஏன்னா ஒன்று யோசிக்கல, அந்த டைம் போட்டதுக்கு அப்போ போட்ட அந்த டைம் எனக்கு கொஞ்சம் கடுப்பாச்சு தான். போட்ட டைம் எனக்கு கடுப்பாச்சு தான், என்ன செய்யணும்னு தெரியாமல். பட் கேட்டு என்ன பண்ணால் நான் இப்போ இந்த இடத்துக்கு போகணும் நான் சொன்னேன்.
Versuchen Sie nach Deutschland zu gehen? Nein. Nein, oh, okay.
கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் இப்போ ஃபுல்லாக ஆகுது. செம்ம கடுப்பாக தான் இருக்கேன். இப்போ ஃபுல்லாக தான் இருக்கும், ஏன்னா சுற்றி போக போகுது தானே. இப்போ எல்லோரும் அங்கே போக வேண்டிய எல்லோரும் இங்கே தான் வருவாங்க. அண்ட் இதில் போகிறவங்களும் கண்டிப்பாக இதில் தான் வருவாங்க. இன்னும் ஒரு நிமிஷத்தில் ட்ரெயின் எடுத்துருவாங்க. டிக்கெட் செக்கர் வர போகிறாங்க எனக்கு கொஞ்சத்தால். முன்னுக்கு இருக்கிற பையன் என்ன பார்த்து கொண்டு தனியாக கழிச்சு கொண்டு இருக்கேன், தனியாக கதைக்கலையா? டிக்கெட் செக்கர் பின்னுக்கு வந்துட்டார்.
Grüezi,
Grüezi wohl. Was das wäre, Entschuldigung.
Merci.
Danke.
Grüezi.
தேட வேண்டியதாக போச்சு.
Ja, schon. Merci. Schön. Merci.
அது தேடாமல் இருக்க வரும், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இதில் தான் ஃபெல்ச்சஸ் அண்ட் பியர் வந்து உற்பத்தி செய்வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பச்சை பசேண்டு. ட்ரெயினில் போகிறது வேறு எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்ன கடுப்பாகும், அவ்வளோதான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே இப்போ மயோண்டா ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு போயிருப்பார். சோழன் மேலே நல்ல மழையில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், மழை வந்துச்சு. அங்கால ரோட் போகுது. நான் இப்போ ஹைவே தான் தேடிட்டு இருக்கேன். ஹைவே தான் காணோம். அங்கே போகுது ஹைவே. இது ஹைவே தான். வா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த ஹோட்டல் வந்துட்டு நான் ரொம்ப நேரம் எடுக்கலை, ஏன்னா செம்ம கடுப்பில் இருந்தனால எடுக்கலை. ஓகே, இந்த ஹோல்ட்டை விட்டு அடுத்த ஹோட்டலை நாங்கள் சந்திப்போம். அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இன்னொரு ஏழு நிமிஷத்தில் நாங்கள் வர வேண்டிய ஸ்டேஷனுக்கு வந்துடுவோம். ஃபைனலி சுற்றி பற்றி வந்துட்டோம். நான் ஃபுல்லாக எடுக்கலை, ஏன்னா இறங்கி ஏறி இறங்கி ஏறினால எடுக்கலை. ஃபைனலி எட்டரைக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் இறங்கணும். இறங்கிட்டு பஸ் எடுக்கணும். ஹோப்ஃபுல்லி எங்களை பஸ் இருக்கும் நம்புகிறேன். பார்ப்போம். நான் இறங்கி இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எனக்கு டூ மினிட்ஸ் இருக்குது, இல்லை ஒன் மினிட் இருக்குன்னு இறங்குறதுக்கு. நான் வெளியே வந்து நின்றுட்டோம். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வந்து நின்றுலான்னு. எந்த பக்கம் இறங்குற ட்ராக் வரும்னு தெரியாது. அந்த பக்கமாக இந்த பக்கமாக பார்ப்போம். I think left சைடில் தான் வருவாங்க. ஸோ இதுலேருந்து இறங்கிட்டு பஸ் எடுக்கிறத காமிக்கிறேன் நான். ஃபைனலி ரூமுக்கு வந்தாச்சு. ஐயோ போவோம் வாங்க காட்டுறேன். நான் தங்கியிருந்த ரூம் இப்படி தான் இருக்கு. Nothing to do. But first என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்த உடனே ஷூவை கழட்டி சேஞ்ச் பண்ணணும். தாங்க முடியல. அண்ட் ரொம்ப ஹொட்டாக இருக்குது. அதனால ஓகே, நான் இப்போ கதைக்கிறேன் உங்களோட. வாரேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாரேன். ஓகே, நான் இப்போது ரூமுக்கு வந்துட்டேன். சரியா, இருங்க செட் பண்ணி. ஓகே, ரூமுக்கு வந்துட்டேன். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது ஹால். ஒம்பது ஹாலுக்கு தான் ரூமுக்கு வந்திருக்கேன். யா, இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க காணொலியில். ஃபர்ஸ்ட்டு பஸ்ஸு வரலை. செகண்ட் ட்ராமுக்கு வந்து போகும்போது ட்ராம் ஓடி போயிட்டு, ட்ராம் போயிடுச்சு. தென் ட்ரெயின் ஸ்டேஷனில், ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு நின்றா ட்ரெயின் வரலை. ட்ரெயின் வரலன்னு சரி நாம் ஓகே பரவாயில்லன்னு வேறு ஒன்று பார்த்தா அங்கே பார்த்தா ட்ரெயின் துண்டாகவே வருதுன்னு போயிட்டு சரி தட்டி தவறி வேறு ஒரு சிட்டிக்கு போயிட்டு அங்கேருந்து இங்கெல்லாம் வந்தாச்சு. வந்து ரூமுக்கு இருக்கோம். நாளைக்கு என்னென்ன பிளான்னு என்னோடய ஒர்க் பிளான் போட்டிருக்காங்க. இனிமேல் சத்தியமாக ட்ரெயினில் நான் வர மாட்டேன். காருனா கடவுளே, காரில் ஏறி இருந்தேன் வந்தேன் ஓகே, அதுலேயும் தப்பு தவறு நடக்கலாம் எதுவும். பட் இப்படி நடக்காது தெரியுமா. ஒன் ஹவரில் வர வேண்டிய பயணத்தை ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே எனக்கு ஆச்சு. பட் that's fine, இதுவும் புதுசாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னோடய பயணம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் போட்டுவிடுங்க, லைக்கை போட்டுவிடுங்க, அண்ட் உங்களோட உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இத்துடன் இன்றைக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. நாளைக்கு வேறொரு காணொளி சந்திக்கிறேன். பாய்.